Bharatiya Janata கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி 500க்கும் மேற்பட்ட பாஜகவினர் பிரம்மாண்ட பேரணி நடத்தினர்.
பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் போரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முப்படைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மூவர்ண கொடியேந்தி வெற்றி பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் ரகுராமன் தலைமையில் செங்கல்பட்டு தலைமை தபால் நிலையம் பகுதியில் இருந்து மூவர்ண கொடியேந்தி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் போரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையிலும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முப்படைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் செங்கல்பட்டு முக்கிய பகுதிகளில் நாட்டின் தேசிய கொடியான மூவர்ண கொடியை கையில் ஏந்தி முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். இதில் 200 அடி தேசிய கொடி மற்றும் பேரணியில் மூவர்ண கொடி ஏந்தி 500க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் மகேஸ்வரி, மாவட்ட துணைத் தலைவர் சௌபாக்யா, மாவட்ட செயலாளர் கஜேந்திரன், கூட்டணி கட்சி தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி மற்றும் பரிவார இயக்கங்களின் பொறுப்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக நன்றி உரை நகர தலைவர் மகேஸ்வரன் வழங்கினார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா.
ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
மண்ணில் பயங்கரவாதத்தை அனுமதிக்க மாட்டோம்.
பாரத மண்ணில் பயங்கரவாதத்தை அனுமதிக்க மாட்டோம்.
வென்று காட்டு.
இன்று பயங்கரவாதத்தை வென்று காட்டுவோம்.
நன்றி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். தனிப்படையினருக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். பயங்கரவாதத்திற்கு அடிபணிய மாட்டோம். பிடுங்கி எறிவோம், பிடுங்கி எறிவோம். பயங்கரவாதத்தை பிடுங்கி எறிவோம்.
நம்ம கொண்டாடுறோம், பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம். இதை நாம் சந்தோஷமாக கொண்டாடி
இந்தியாவினுடைய அமைதியை, பாதுகாப்பை குலைப்பதிலே பாகிஸ்தான் எப்படி பயங்கரவாதிகளை ஏவி விடுகிறது என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது ஒன்று. அடுத்தது நம்முடைய
ஒலக்கூர் ஒன்றியத்தில் உள்ள 52 ஊராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
ஒலக்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு 18 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 15வது மத்திய நிதிக்குழு மானியத்தில் ஒலக்கூர் ஒன்றியத்தில் உள்ள 52 கிராமங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 198 துப்புரவு பணியாளர்களுக்கு தலா 23 பாதுகாப்பு உபகரணங்களை ஒலக்கூர் ஒன்றிய சேர்மன் சொக்கலிங்கம் வழங்கினார். இதில் ஒன்றிய துணை சேர்மன் ராஜாராம், வட்டார வளர்ச்சி அலுவலர் உதயகுமார், அலுவலக மேலாளர் செந்தில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam பங்கேற்பு.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் வாலாஜாபாத்தில் உள்ள அறம் வளர்த்த நாயகி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் இனியரசு தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர்கள் செல்வம், MP Gokulakannan, Malarvizhi Kumar, மாவட்ட பொருளாளர் சன்ரன் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் அனைவரையும் வரவேற்று பேசுகையில், இக்கூட்டம் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மட்டுமல்ல, மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் MRK Panneerselvam அவரது அறிமுக கூட்டமாக இக்கூட்டம் அமைந்துள்ளது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் 4 தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டனர். அப்பொழுது 4 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெற்றது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மதுராந்தகம் தொகுதி மட்டும் தோல்வியை தழுவியது. இந்த முறை அதுபோன்று இல்லாமல் காஞ்சிபுரம், உத்தரமேரூர், செய்யூர், மதுராந்தகம் ஆகிய 4 தொகுதிகளும் வெற்றி பெற பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்காக பல்வேறு சாதனை திட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அந்த திட்டங்கள் மூலம் பயன் பெற்றவர்களை நேரில் சந்தித்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும். அணிகளின் நிர்வாகிகளும் முழுமையாக ஒத்துழைப்போடு செயல்பட்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என பேசினார். மண்டல பொறுப்பாளர்கள் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, Cheyyur சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் இசை, உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றி கொண்டான், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அருண்குமார், மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சாரதி மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க உள்ளனர். இதில் அமைச்சர் MRK Panneerselvam பேசுகையில், திமுகவிற்கு பொதுமக்களிடம் வாக்கு கேட்கும் உரிமை உள்ளது. அதேபோன்று பல்வேறு நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டில் செய்துள்ளதால் திமுக கட்சி நன்மதிப்பை பெற்றுள்ளது. ஆகவே வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களிடம் திமுகவினர் உரிமையுடன் வாக்கு கேட்கலாம். 4 ஆண்டு காலமாக பல்வேறு நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்காக உருவாக்கி கொடுத்துள்ளார். அதை அனைவரும் பயன்பெற்றுள்ளனர். ஆகவே தேர்தல் பொறுப்பாளர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற ஊர் கூடி தேர் இழுப்போம், வெற்றி பெறுவோம். கடந்த தேர்தலில் மதுராந்தகம் தொகுதி தோல்வியடைந்தது. இந்த முறை அதையும் வெற்றி பெற செய்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மீண்டும் திமுக கோட்டை என நிரூபிக்க வேண்டும். தொகுதி வாரியாக தேர்தலுக்கான கூட்டங்கள் நடைபெறும். அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை வழங்க வேண்டும். துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநரின் செயல்பாட்டிற்கு செம்பட்டி அடி அடித்து இந்தியாவிற்கே உதாரணமாக தமிழகம் திகழ்ந்துள்ளது என பேசினார்.
துணைச் செயலாளர் மலர்
அதாவது தேர்தல் அறிவிப்பு வந்து
ஆறுமுகம் சந்திரன் எழிலரசன் அவர்களே, மாநில இளைஞரணி
தொகுதியினுடைய பார்வை
CKV Tamil Selvan Tamilselvan. என்ன ஆக இந்த குரூப் பேசுறது பல பழக்கம் வெளியே டீப்பாக பழக்கம்.
நாம செயல்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அந்த விடுபட்ட பட்டியலையும் நீங்கள்
முன்வரிசையில் உட்காந்தாங்க. அவங்களாம் முன்வரிசையில் உட்காந்து ஏன்னா சாதுவாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பேரண்ட்ஸ் எப்படி காட்டணும், அப்படி காட்டணும், அப்படி.
உத்திரமேரூர் அருகே நெல்களம் ஆக்கிரமிப்பு மீட்டுத்தர வலியுறுத்தி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றியம் வாடாதவூர் ஊராட்சி சடச்சிவாக்கம் கிராமத்தில் சுமார் 200 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தை சுற்றி அந்த கிராம சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு சுமார் 250 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த கிராம மக்கள் கடந்த பல தலைமுறை தலைமுறையாக அங்குள்ள அரசு புறம்போக்கு இடத்தில் களம் அமைத்து தங்கள் நிலத்தில் விளையும் தானியங்களை சேகரிப்பது வழக்கம். தற்போது அந்த கிராமத்திற்கு தமிழக அரசு சார்பில் நெல்களம் அமைக்க 9,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் தேர்வாகியுள்ளது. இந்த நிலையில் அந்த கிராமத்தை சேர்ந்த சிலர் விவசாயிகள் பயன்படுத்தி வந்த அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்ட முயற்சிகள் செய்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மக்கள் கொடுத்த புகாரை அடுத்து ஆக்கிரமிப்பு செய்து அமைக்கப்பட்ட குடிசைகளை உத்தரமேரூர் வருவாய்த்துறையினர் இடித்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு செய்த நபர்களுக்கு ஆதரவாக சில அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த கிராம மக்கள் ஒன்று திரண்டு தாங்கள் தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வந்த அதே இடத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நெல்களம் அமைத்து தர வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வேண்டும் வேண்டும், தாங்கள் பயன்படுத்திய இடத்திலேயே நெல்களம் வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. ஆனால் அதிகாரிகள் யாரும் அங்கு வராததால் நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்கள் தங்களுக்கு அதே இடத்தில் நெல்களம் அமைத்து தராவிட்டால் தங்கள் நிலத்தில் விளைந்த தானியங்களை அங்கு கொட்டி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு தாங்கள் தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வந்த இடத்திலேயே நெல்களம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ஜி மனோகரன், சரசுவாங்க கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் வட்டம், வாடாத ஒரு ஊராட்சி. எங்கள் ஊரில் எங்கள் மூதாதி காலமாக 5/4 சர்வே நம்பரில் கிராம நத்தத்தில் எங்கள் மூதாதி காலமாக கலத்தமேடு அமைத்து தானியங்களை சேமித்து அதில் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு வரோம். அவங்களுக்கு பின்னாடி நாங்களும் வளையமாக வந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ கடந்த ஒரு 10 மாத காலமாக இதே ஊரை சேர்ந்த தனிநபர் ஒருவர் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்து ஒரு கொட்டை போட்டு விட்டார். அதுக்கு தகுந்த அதிகாரிகள் மனு கொடுத்து அதிகாரிகளும் வந்து கொட்டையை பிரித்து போட்டு விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இடத்துல வெக்கப்பேர் போட்டு இந்த இடத்த விட மாட்டேன் அப்படி என்று தனிநபர் ஒன்று ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அவரை அப்புறப்படுத்தி எங்களை அதே இடத்தை கழுத்தமேட்டு போட்டு தருமாறு.
பழனி நகராட்சி அண்ணாமலை மருத்துவமனையில் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது.
பழனி நகராட்சி அண்ணாமலை மருத்துவமனையில் பழனி நகராட்சி, நகராட்சி சுகாதார மையம், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இணைந்து இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு முகாமை நடத்தியது. நகராட்சி நகர் நல அலுவலர் மனோஜ்குமார் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியை சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உறுப்பினர்கள், அரிமா சங்க உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இரத்த தானம் கொடுப்பதன் அவசியம், இறந்த பின் உடல்களை தானம் வழங்குவதன் பயன் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு முட்டை, பழங்கள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இரத்த தானம் கொடுத்ததற்கான பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. பலரும் கலந்து கொண்டு தங்கள் இரத்த வகையை அறிந்து கொண்டனர்.
பழனியில் தனியார் பேருந்து ஓட்டுநருக்கு பணியின் போது திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டு மரணம். சாமர்த்தியமாக நடத்துனர் பேருந்து நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு.
பழனியிலிருந்து புதுக்கோட்டை கிராமத்திற்கு தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்தது. ஓட்டுநர் பிரபு பேருந்தை ஓட்டியுள்ளார். சித்தலவாடம்பட்டி அருகே பேருந்து சென்று கொண்டிருந்த போது பேருந்து ஓட்டுநர் பிரபுவுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். பேருந்து நிலை தடுமாறி சென்றதால் பயணிகள் அலறினர். இதனால் சுதாரித்த பேருந்து நடத்துனர் விமல்குமார் பேருந்தின் பிரேக்கை தனது கையினால் அழுத்தி ஓரமாக நிறுத்தினார். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்த ஆயக்குடி காவல்துறையினர் ஓட்டுநர் உடலை கைப்பற்றி பழனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புளியம்பாறையிலிருந்து ஆமைக்குளம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய சாலையின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்தும் இதுவரை பாலம் கட்டப்படவில்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டது.
புளியம்பாறையில் இருந்து ஆமைக்குளம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய சாலையின் குறுக்கே நாரங்கா கடவுள் ஆற்றின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்து நிதி ஒதுக்கிய பின்பும் இன்னும் அதற்கான பணிகள் தொடங்கப்படாமல் இருக்கிறது. இதனால் அப்பகுதி வழியாக செல்லும் மக்கள் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக புளியம்பாறை கிளை செயலாளர் சுபைர் அவர்களின் தலைமையில் கட்சி தோழர்களுடன் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு வழங்கப்பட்டது.
திருக்கோவிலூரில் தலைவர்கள் சிலைக்கு பாஜக புதிய நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர், காந்தி, காமராஜர் ஆகியோரது சிலைக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர் தர்மராஜ் தலைமையில் புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மாவட்ட பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர்கள் பத்ரி நாராயணன், புவனேஸ்வரி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தரவு மேலாண்மை பிரிவு மாநில செயலாளர் கார்த்திகேயன், நகர பொதுச் செயலாளர்கள் ராஜாஜி, சங்கர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அரசியல் அமைப்பை வகுத்தளித்த சட்ட மேதைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெண்ணுரிமை போராளிக்கு.
சிம்ஸ் பூங்காவில் 131 ஆண்டு பழமை வாய்ந்த மரம் அதிக காற்று வீசியதின் காரணமாக நடைபாதையில் முறிந்து விழுந்ததால் பரபரப்பு.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 65வது பழ கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த நிலையில் பூங்காவில் நூற்றாண்டு பெருமை கொண்ட 131 ஆண்டு பழமை வாய்ந்த ராட்சத மரம் அதிக காற்று வீசியதன் காரணமாக நடைபாதையில் முறிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக சுற்றுலா பயணிகள் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. குன்னூர் தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று மரத்தை அறுத்து அகற்றும் பணியில் ஈடுபட்டு முழுவதுமாக அகற்றினர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் பாஜக திரங்கா யாத்திரை தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது.
மாவட்ட பாஜக கட்சி சார்பில் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியையொட்டி இந்திய முப்படை ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது. அரசு தொடக்கப் பள்ளியிலிருந்து துவங்கிய ஊர்வலத்தில் கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் ரெங்கராஜன் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் மணிமுருகன், முன்னாள் பொருளாளர் முருகன், தேர்தல் பொறுப்பாளர் விநாயகமூர்த்தி, முன்னாள் நகர தலைவர் பூமிநாதன், நகர தலைவர் முல்லைநாதன், OBC அணி மாவட்ட செயலாளர் ராஜா ராஜதுரை, வேலவன் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலம் பேருந்து நிலையம் வழியாக திட்டக்குடி தாலுகா அலுவலகம் வரையில் நடைபெற்ற தேசிய கொடி ஊர்வலத்தில் அனைவரும் தேசிய கொடியை ஏந்தியபடி ராணுவத்தையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் வாழ்த்தி கோஷமிட்டு சென்றனர்.
விருத்தாச்சலம் அருகே தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நல்லறிவான் கடவழி நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மாவிடந்தல் கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டி நாள்தோறும் மகாபாரதம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நல்லறிவான் கடவழி நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக சுமார் 50 அடி நீளத்திற்கு மாபெரும் நல்லறிவான் உடல் உருவாக்கப்பட்டு நாகக்கண்ணி வேடமணிந்து பம்பை உடுக்கையுடன் பாட்டு பாடப்பட்டது. பின்னர் பத்ரகாளிக்கு கோர பாடல் பாடப்பட்டு நல்லறிவான் கடவழி நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வரேன்னு சொன்னேன். அப்படின்னா நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை
இந்திய பொறுத்த வைக்கிறேன்.
8வது வார்டு பகுதியில் 15 நபர்களுக்கு பட்டா வேண்டி வருவாய் தீர்வாயம் 1432ஆம் பசலி ஜமாபந்தியில் 8வது வார்டு பொதுமக்கள் மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் வையாவூர் ஊராட்சியில் 8வது வார்டு பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் 15 நபர்களுக்கு பல காலமாக பட்டா இல்லாமல் எந்த ஒரு அரசு சலுகையும் பெற முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் வருவாய் கோட்ட அலுவலர் ரம்யாவிடம் 8வது வார்டு பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சசிகுமார் ஆகியோர் மனு அளித்தனர். இந்த மனுவினை நேரில் வந்து ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து பட்டா வழங்க ஆவணம் செய்வதாக ரம்யா உறுதியளித்துள்ளார் என பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சசிகுமார் மற்றும் 8வது வார்டு பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
மயிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. மயிலம் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாதாரண கூட்டம் அலுவலக கூட்டரங்கில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவகுமார், மணிமாறன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் புனிதா ராமஜெயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர், தெருவிளக்கு, சாலை மேம்பாடு, சுகாதாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இதில் ஒன்றியக்குழு உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரூபாய் 23,426 மற்றும் ஒன்றிய பொதுநிதியிலிருந்து வழங்கியமைக்கு மன்றத்தின் கவனத்திற்கு வைக்கப்படுகிறது. மன்ற புள்ளி 334. மயிலம் ஊராட்சி ஒன்றியத்தில் 2025ஆம் ஆண்டு காலியாக உள்ள ஊரக உள்ளாட்சி பணியிடங்களுக்காக இடைத்தேர்தல் பணிகள் மற்றும் கலைஞர் வாடகை செலவின தொகை ரூபாய் 16,500 மற்றும் ஒன்றிய பொதுநிதியிலிருந்து வழங்கியமைக்கு மன்றத்தின் கவனத்திற்கு வைக்கப்படுகிறது. 337. கலைஞர் கனவுகள் வழங்கி.
கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இத்துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவல் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் முடிந்து
திண்டிவனம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த டேங்கர் லாரி மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் பலி, 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வானூர் தாலுகா கிளியனூர் அருகே அரசு பேருந்து தண்ணீர் டேங்கர் மீது மோதியதில் அரசு பேருந்து ஓட்டுநர் பலியானார். நடத்துனர் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தமிழ்நாடு அரசு பேருந்து சுமார் 38 பயணிகளுடன் நேற்று மதியம் சுமார் 1 மணி அளவில் புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது திண்டிவனம் அருகே ஓமந்தூர் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் நெடுஞ்சாலையில் உள்ள பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டிருந்த டேங்கர் லாரி மீது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்து பலமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்த 45 வயதான மாரிமுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த 20க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பேருந்தில் நடத்துனர் ராமநாதபுரத்தை சேர்ந்த 50 வயதான சேகர் உட்பட காயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த கிளியனூர் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு நிலைய வீரர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திண்டிவனம் மற்றும் புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் JCB உதவியுடன் பேருந்தை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தினர். ஏற்கனவே நெடுஞ்சாலையில் தைலாபுரத்தில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த தண்ணீர் வாகனத்தின் மீது மோதியதில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தவர் பலியானார். இதுபோல் நெடுஞ்சாலையில் தண்ணீர் ஊற்றும் வாகனங்களால் அடிக்கடி விபத்து நடப்பது குறிப்பிடத்தக்கது.
அவர் அங்கே பேச முடியல, நாங்கள் ஏற்றி விட்டோம். அங்கேயே
ரிங்கு போதா?